யோவான் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனம்.
நான் உங்களுக்கு சத்தியத்தை சொல்லுகிறபடியினாலே நீங்கள் என்னை விசுவாசிக்கிறதில்லை.
என்ன ஆச்சரியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் பாருங்க. அவர் அந்த சத்தியம் அப்படிங்கிற இடத்துல இப்படி போட்டு வாசிங்க, நான் உண்மையை சொன்னதினாலே நீங்கள் என்ன என்ன செய்வதில்லை, விசுவாசிப்பதில்லை. ஏதாவது ஒரு இடத்துல நீங்க உண்மையை பேசுனீங்கன்னா ஜனங்கள் உங்களை என்ன செய்வதில்லை, நம்புவது இல்லை. என்ன இவ்வளவு மோசமா இருக்கிறீங்க, பார்க்க அழகாவே இல்லை, கன்றாவியா இருக்கிறீங்க அப்படின்னு ஒருவேளை உண்மையை சொல்லி பாருங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். உங்க பக்கமே அடுத்து அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க. அதே சமயத்துல பொய் சொல்லி பாருங்க, என்ன ஐஸ்வர்யா ராய் ரொம்ப மோசமா தெரியுறாங்க உங்க பக்கத்துல நிக்கும் போது. அவங்களுக்கே கண்ணாடி பார்த்து நாம எப்படி இருக்கிறோம்னு தெரிஞ்சா கூட, இவன் இவ்வளோ பொய்ய சொல்றானே அப்படின்னு தெரிஞ்சா கூட, அப்படியே உங்க மேல நல்ல அபிப்பிராயம் உடையவங்களாய் மாறி விடுவார்கள். இதுதான் இயல்பு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, தேவன் உண்மையை சொல்லுவது நம்மளுடைய விசுவாசத்தை அசைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்கிறது. பொதுவா நமக்கு விசுவாசம் எப்படி வருதுன்னா, நிறைய இடங்கள்ல கர்த்தருடைய வசனத்தை கேட்கறதுனால விசுவாசம் வருகிறதுன்னு போட்டிருந்தாலும், எனக்கு பிடிச்சமானதை சொன்னால் விசுவாசம் வந்து விடுகிறது. அதான உண்மை. இன்றைக்கு எனக்கு பிடித்தமானதை சொன்னால் விசுவாசம் வருகிறது, எனக்கு பிடிக்காததை சொன்னா விசுவாசம் போய் விடுகிறது. இப்ப உங்களை யாரையாவது பார்த்து நான் சொல்றேன், பிரதர் நீங்க இயேசு கிறிஸ்துவை மறுதளிப்பீங்க, எப்படி இருக்கும்? என்னது நான் மறுதளிப்பனா? பிரதர் நாளைக்கு இன்னும் ஒரு வாரத்துல உங்க லைஃப்ல ஒரு பெரிய மாற்றம் வரப்போகிறது, ஆமேன்னு சொல்லுங்க. ஒரு பெரிய உலக ஆசீர்வாதத்தை பெறப்போகிறீர்கள். ஆ, ஹல்லேலூயா, ஆமென், விசுவாசிக்கிறேன், அப்படியே ஆக கடவுது. எது எனக்கு பிடித்தமா இருக்கிறதோ அதை விசுவாசிக்கிறதுக்கு நான் ஓடுகிறேன். எது உண்மையோ அதை நான் விசுவாசிப்பதில்லை. என்னை பற்றின உண்மையை தேவன் பேசுகிறார், உலகத்தை பற்றின உண்மையை பேசுகிறார், பாவத்தை குறித்த உண்மையை பேசுகிறார். தேவன் எப்பொழுதும் உண்மையை பேசுகிறார். ஆகவேதான் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து பேசினார், நான் உண்மையை சொன்னதுனால நீங்கள் என்ன என்ன செய்வதில்லை, விசுவாசிக்கிறது இல்லை. நாம் இன்றைக்கு உண்மையை எதிர்பார்க்கிறவர்களாக இல்லை. நமக்கு வேண்டு பொய்யாதான் இருக்கணும்னு நம்ம விரும்புறோம். தெரிந்தாலும் அதை பின்பற்ற விரும்புகிறோம். எவ்வளவு வெட்கக்கேடு. என்னை பற்றி பொய்யான புகழ்ச்சியை நான் விரும்புகிறேன். எல்லாமே பொய்யான வார்த்தைகளா இருந்தாலும் விரும்புகிறேன். என்னிடத்துல ஒருவர் இப்படித்தான் சொன்னார், பிரதர் பொய்யா இருந்தாலும் ஆறுதலா நாலு வார்த்தை பேசுங்க, கேட்கறதுக்கு அவங்களுக்கு எப்படி இருக்கும், நல்லா இருக்குமே. ஐயோ மனுஷன் நாம வேணா பேசிடலாம், ஆனா நாளைக்கு நியாயத்தீர்ப்பு நாள்ல தேவனுக்கு நான் கணக்கு கொடுக்க வேண்டும். பொய்யாக எந்த ஆறுதலையும் இயேசு கிறிஸ்து தரவில்லை. பொய்யான எந்த வாக்குறுதிகளையும் இயேசு கிறிஸ்து கொடுக்கவில்லை.
எந்த ஒரு அப்போஸ்தலனிடத்திலும் பொய்யாய் அவர் பேசவில்லை, யதார்த்தமாய் இருந்தார், உண்மையை பேசினார். இஸ்ரவேல் ஜனங்களிடத்திலும் உண்மையை பேசினார். நான் உண்மையை சொன்னேன், நீங்கள் என்னை விசுவாசிக்கவில்லை. நான் சொல்லுகிறேன், நீங்க உண்மையை விரும்புறீங்களா? நானூறு தீர்க்கதரிசிகள் வந்தார்கள். ராஜா, நாம் போய் சண்டை போடலாமா வேணாமா? இஸ்ரவேல் ராஜாவும் யூதா ராஜாவும் ரெண்டு பேரும் அப்படியே சேர்ந்துக்கிட்டாங்க. எப்பயுமே எலியும் பூனையுமா இருப்பாங்க, இப்ப சேர்ந்து நிக்கிறாங்க. இஸ்ரவேல் ராஜா அரண்மனையில இருக்கிறார். சண்டை போட போலாமா வேணாமா? சரி போலான்னு சொல்லி கிளம்பும்போது யூதா ராஜா சொல்லுகிறார், நம்ம தேவன்கிட்ட விசாரிப்போம், தேவன்கிட்ட விசாரிச்சுட்டு போலாம். ஏன்னா யூதாவில் இருக்கிறவங்க தெய்வ பயம் உள்ளவர்களா அப்பப்ப சில ராஜாக்கள் இருப்பாங்க. இஸ்ரவேல்ல இருக்கிற ஒரு ராஜாவும் தெய்வ பயம் இல்லாதவர்கள். அப்படியா, இவர் சொன்னதுனால சரி ஓகே வர சொல்லுவோம். நானூறு தீர்க்கதரிசிகள் வருகிறார்கள். நானூறு பேரும் நீ போ, கர்த்தர் அதை செய்வார், உனக்கு வாய்க்க பண்ணுவார், வாய்க்க பண்ணுவார், வாய்க்க பண்ணுவார், எல்லாம் வரிசையா சொல்லிட்டே இருக்கிறாங்க. நானூறு பேர் சொல்லி முடிக்க எவ்வளவு நாளா இருக்கும் யோசித்து பாருங்க. காலையில இருந்து நைட்டு வரைக்கும் பேசியிருப்பாங்க. நானூறு பேர் சொன்னதுக்கு அப்புறம் இந்த இஸ்ரவேல் ராஜா பாக்குறாரு யூதா ராஜா பத்தி, எப்படி நானூறு பேர்? யூதா ராஜா சொன்னார், வேற யாராவது இல்லையா? ஏன் அவ்வளோ பேசி உனக்கு திருப்தி இல்லையா? இல்ல இல்ல, இவங்க நானூறு பேரும் யாருன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, வேற யாரும் இல்லையா? ஒரே ஒருத்தர் இருக்கிறாரு, ஆனா அவரு எப்பயுமே என்னை பத்தி தீமையாவே பேசுவாரு. அப்ப அவரை தாயா கூப்பிடணும், முதல்ல அவங்கள கூப்பிடு. அவரை கூப்பிட்டு சொன்னா அவர் வேற மாதிரி சொல்றாரு. எப்படி இருக்கு பாருங்க. நானூறு பேரும் பிடித்தமானதை சொன்னதுனால அந்த இஸ்ரவேல் ராஜாவுக்கு அது விசுவாசமாய் தோன்றுகிறது. எனக்கு அன்பானவர்களே, பிளீஸ், உங்களுக்கு பிடித்தமான வார்த்தை வருகிறது என்பதற்காக நீங்கள் அதை நம்பிக்கொண்டு இருக்க வேண்டாம். உண்மையான வார்த்தை எது வருதுன்னு பாருங்க. அதுதான் என்னுடைய விசுவாசத்திற்கு தேவை. அதனால எங்கெல்லாம் பிடிச்ச வார்த்தை இருக்கு நிறைய இடத்துல, அதனாலதான் இன்னைக்கு மக்களுக்கு பிடிச்ச வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்த வேதத்தையும் எடுத்து வாசித்து பார்த்தால், எல்லா தீர்க்கதரிசிகளுடைய புஸ்தகத்தையும் எடுத்து வாசித்து பார்த்தால், அதை தராசுல வச்சு நிறுத்தா இந்த பக்கம் இந்த பக்கம் ஆண்டவர் ஆறுதலாய் சொன்ன வார்த்தைகள் பத்துனா இங்கே நூறு இருக்கும். எச்சரித்த வார்த்தைகள் நூறு. இயேசு கிறிஸ்து பிறக்கிறதற்கு முன்னாடி ஆயிரம் வருடங்களாக வேதாகமத்துல இவ்வளவு எச்சரிப்பு வசனங்கள். இயேசு கிறிஸ்து பிறந்த காலத்திலேயும் அல்லது அவர் சபை உருவாக்கப்பட்ட அந்த காலகட்டத்திலேயும் நிருபங்கள் முழுவதுமாக எச்சரிப்பின் வசனங்கள், வெளிப்படுத்தின விசேஷம் முழுவதுமாக சபைக்கு எச்சரிப்பின் வசனங்கள். அந்த அளவுக்கு உலகம் மிக மோசமா இருக்கிறதுனால எங்கு பார்த்தாலும் எச்சரிப்பின் வசனத்தை பேசுகிறார் தேவன். இன்றைக்கு நாம என்ன சொல்றோம்? இது கடைசி காலங்கன்னு சொல்றோம். வேதம் சொல்லுகிறது, கடைசி காலத்துல மனுஷர்கள் தற்பிரியரா இருப்பாங்க, பணப்பிரியரா இருப்பாங்க, சுபாவ அன்பில்லாதவங்களா இருப்பாங்க, இப்படி நிறைய சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இப்ப தேவன் தீர்க்கதரிசிகள் மூலமாய் பேசுகிறார். எத்தனை தீர்க்கதரிசிகள் உலகத்துல இருக்கிறாங்க பாருங்க. மாசமானா பேசுறாரு, நாளானா பேசுறாரு, வருஷம் முதல் நாளும் பேசுறாரு, ஒரு நாள் கூட எச்சரிப்பை பேசுவது இல்லை. என்னன்னு தெரியல. அன்னைக்கு இருந்தவங்களை விட இப்ப நாம ரொம்ப பெட்டர், ரொம்ப பரிசுத்தவானாய் வாழுகிறோம் என்று நினைக்கிறேன். ஒரு நாள் கூட தேவன் நம்மளை கடிந்து கொண்டு எந்த வாக்குத்தத்தத்தையும் கொடுப்பதில்லை, கடிந்து கொண்டு பேசுவதே இல்லை. புரிகிறதா? ஜனங்கள் மாறி இருக்கிறார்கள். ஏன்னா கடிந்து கொண்டு பேசினா அவங்க சபையில நீங்க இருக்க மாட்டீங்க.